அதை சொல்ல தவறுகிறார்கள். இப்போ இந்த பெண் பலவீனமானவள், அவள் வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவள். அதனால தான் ஒரு அருமையான புத்தகம், நீங்கள் முடியுமென்றால் அந்த புத்தகத்தை வாசித்து பார்க்க வேண்டும். The Men from Mars, the Women from Venus என்று சொல்லக்கூடிய புத்தகம். அது தமிழிலும் வந்திருக்கிறது. நெட்டிலே என்று உங்களுக்கு இபுக்காக கிடைக்கக்கூடிய வசதியும் இருக்கிறது. The Men from Mars, the Women from Venus. ஆண் சுக்கிரன் மாஸ் என்ற கோலத்திலிருந்து வந்தவன், பெண் என்பவள் வீனஸ் என்கிற கோலத்திலிருந்து வந்தவள் என்று ஒரு பொதுவான கண்ணோட்டம். இப்போ அதில் ஆண் யார், பெண் யார், இந்த இயல்புகளை கண்டிப்பாக அறிந்து கொண்டு குடும்ப வாழ்க்கைக்குள் நுழைந்தால் ஸ்மூத்தாக பயணிக்கலாம். இதுதான் அண்டர்ஸ்டாண்டிங். இதிலே ஒரு பெண்ணுடைய, ஒரு மனைவியாக வரக்கூடிய பெண்ணுடைய எதிர்பார்ப்புகள் என்ன என்பதையும் ஒரு ஆண் கண்டிப்பாக புரிய வேண்டும். அப்படி புரிகிற போது நம்ம சில விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவிலிருந்து காணலாம். அதில் முதலாவதாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிக பிரதானமான ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பெண் ஒரு ஆணை கிட்டத்தட்ட 100% நம்பி வருகிறாள். அவள் ஒரு ஒரு பெற்றோரோடு அட்டாச்சாக இருந்தவள், அவளுடைய சகோதர சகோதரிகளோடு நெருக்கமாக இருந்தவள், உறவினர்களோடு மிக அந்யோன்யமாக இருந்தவள், எல்லாவற்றையும் அப்படியே உதறி தள்ளிவிட்டு தனக்கு கணவனாக வருகிற ஆணை 100% நம்பி அவனுக்கு பின்னால் போகிறாள். அப்படி போகிற ஒரு பெண் தன்னுடைய கணவனிடத்தில் தூய்மையான அன்பை எதிர்பார்க்கிறாள். தன்னுடைய கணவன் தன் மீது அன்பு காட்ட வேண்டும், பிரியமாக இருக்க வேண்டும், தன்னோடு அன்பாக பேச வேண்டும், தன்னுடைய அன்பை அவன் வெளிப்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் ஒரு பெண் விரும்புகிறாள். இந்த விருப்பத்தை நிறைய ஆண்கள் கண்டுகொள்வதில்லை, அல்லது ஒரு பகுதி ஆண்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் திருமணம் முடிப்பதற்கு முதல் சில நேரங்களில் தொடர்பு ஏற்படுத்த வாய்ப்பு கிடைத்தால் அன்பை வெளிப்படுத்துவது போன்று காண்பிக்கிறார்கள். ஆனால் சொந்த மனைவியாக அவள் மாறிவிட்ட பிறகு அவள் எதிர்பார்க்கிற அந்த அன்பை கொடுப்பதில்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் சுன்னா என்று நாம் படித்திருக்கிறோம். அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை நாம் பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கையில் உண்மையிலே அற்புதமாக இருக்கிறது. அவர்கள் இந்த உலகத்தில் மிக பிரதானமான தூதர், இறுதி தூதர், சையீதுல் அம்பியா, அல்லாஹோடு நெருக்கமான தொடர்பை வைத்திருந்தவர்கள். இன்னும் ஒரு பக்கம் அவர்களை சுற்றி வளைத்து மிகப்பெரிய த்ரெட்ஸ், அச்சுறுத்தல்கள் இருக்கின்றன. அதே நேரத்தில் மதீனாவுக்கு வந்த பிறகு அவர்கள் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அதிபராக இருக்கிறார்கள், ஒரு டீச்சராக இருக்கிறார்கள், ஒரு தளபதியாக இருக்கிறார்கள், ஒரு ஜட்ஜாக இருக்கிறார்கள். இப்படி நிறைய போஸ்டுகள்.
இதே நேரத்தில் அவர்களுக்கு ஒரே நேரத்தில் 9 மனைவியர்களும் இருந்தார்கள். இந்த அத்தனை மனைவியர்களையும் அவர்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வைத்திருந்தார்கள் என்பதை நம்ம பார்க்கும்போது உண்மையிலே இப்படியான ஒரு லீடரை, இப்படியான ஒரு தலைவரை இன்றைக்கு உலகத்தில் யாருமே காட்ட முடியாது. இப்போ நிறைய வளைத்து அவரை சூழ சவால்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்குள் ஆகி மன அழுத்தத்தோடு தான் இருப்பார். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமாரோடு எல்லா வகையிலும் அவர்களுடைய அன்பை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். இப்போ பாருங்கள், மனைவிமார் என்ன அன்பை எதிர்பார்ப்பார்கள் என்பதை நன்றாக புரிந்து அந்த அன்பை அவர்களோடு 100% பகிர்கிறார்கள். எப்படி அன்பு எதிர்பார்ப்பாங்க என்று கேட்டால், மனைவி தன்னோடு கணவன் அன்பாக பேச வேண்டும் என்று எதிர்பார்ப்பாள். தன்னுடைய கணவன் தன்னோடு அன்பாக பேச வேண்டும் என்று ஒரு மனைவி எதிர்பார்ப்பாள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமாரோடு மிக அன்பாக பேசுவார்கள். அவர்கள் மதீனாவுக்கு வரும்போது எத்தனை வயது? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வரும்போது 53 வயதுகள். 40 வயதில் நபித்துவம் கிடைக்கிறது, 13 வயதில் வருடங்கள் மக்காவில், 53 வயதுண்டா இப்போ நம்ம குடும்ப வாழ்க்கை முடிஞ்சு ஹலாஸ், இனி நம்ம குடும்ப வாழ்க்கை இல்லை என்று நினைக்கிற வயது 53 என்பது. அல்லாஹுடைய தூதர் அதற்கு பிறகுதான் 9 மனைவியரோடு வாழ்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்கிற மனைவியை அவர்கள் கூப்பிடும்போது எப்படி கூப்பிடுவார்கள் தெரியுமா? ஆயிஷான்னு கூப்பிட மாட்டாங்க, ஆயிஷ் செல்லமாக கூப்பிடுவார்கள். இது நோமலாக எல்லா மனைவிமாரும் விரும்புகிற ஒரு கஷ்டமான விஷயமும் இல்லை. ஆனால் ஆண்களிடத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்று சொன்னால் என்ன என்று கேட்டால் சூப்பர் ஈகோ என்று சொல்வார்கள். சூப்பர் ஈகோ என்று சொன்னால் அவருக்கு ஒரு வகையான ஒரு மனநிலை, இறங்கி போக முடியாத சூழல். அதுவும் குறிப்பாக ஸ்பெஷலாக மனைவிமாரோடு மனதில் அன்பு இருந்தாலும் இதெல்லாம் எப்போ பண்ணுவார் என்றால், இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், காதலிப்பது என்பது இஸ்லாத்திலே அனுமதி கிடையாது. அந்த ஒரு செக்ஷனில் நிற்கும் போது சுப்ஹானல்லாஹ் அவர் காட்டக்கூடிய அன்புகள் சும்மா நிறைந்து காணப்படும். அவருடைய பேச்சாக இருக்கலாம், அவர் பண்ணக்கூடிய டெக்ஸ்ட் மெசேஜாக இருக்கலாம், எஸ்எம்எஸ் ஆக இருக்கலாம். சுப்ஹானல்லாஹ் டார்லிங் என்பார், அப்படி என்பார், இப்படி என்பார். ஆனால் மனைவியாக வந்த பிறகு அவருடைய வார்த்தைகள் பேச்சுக்கள் எல்லாம் மிக ரஃப்பானதாக மாறிவிடுவதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியரோடு அவர்கள் பேச்சில் அன்பை எதிர்பார்ப்பார்கள் என்று தெரிந்து அன்பாக பேசினார்கள். இன்றைக்கு நிறைய வரக்கூடிய பெண்கள், கவுன்சிலிங் கேட்டு வரக்கூடிய பெண்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், என்னுடைய கணவன் என்னோடு அன்பாக பேசுகிறார் இல்லை, எல்லா பெண்களும் கிட்டத்தட்ட என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா, ஃபோன். கணவன் யாராவது நண்பர்களுக்கு ஃபோன் எடுத்தால் வீட்டில் இருந்து கொண்டு சிரித்து அன்பாக இரக்கமாக பாசமாக பேசுகிறார். ஆனால் என்னோடு நேரடியாக பேசினாலும் கடுமையாகத்தான் பேசுகிறார். நான் ஃபோனில் அவரோடு உரையாட முயற்சி செய்தாலும் அவரிடமிருந்து வரக்கூடிய அந்த ரியாக்ஷன் அல்லது ரிப்ளை வந்து ஒரு ஹெல்த்தியானதாக இல்லை என்கிற ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம். இது சுண்ணாவுக்கு மாற்றம். நம்ம இங்கே தொழுகையிலே தக்பீரை காது சோனை வரை உயர்த்துவதா அல்லது தோளுக்கு வரை உயர்த்துவதா நுணுக்கமாக ஆய்வு செய்கிறோமா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், தேவை. இது சுண்ணாவின் மீது நமக்கு இருக்கிற பற்றை காட்டும். இதே பற்றி அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய மனைவிமாரோடு நடந்த விஷயத்திலும் பேணப்பட வேண்டும் என்பதுதான் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய சுண்ணாவாகும். அந்த இடத்திலே தவறு விடுகிறோம். இங்கே சஃபிலே பக்கத்தில் உள்ளவருடைய காலோடு கால் ஒட்ட வேண்டும் என்பதற்காக அவ்வளவு முயற்சி செய்யக்கூடிய நாம் அல்ஹம்துலில்லாஹ் அதே முயற்சியை ஏன் நம்முடைய மனைவியுடைய உள்ளத்தோடு நம்முடைய உள்ளம் ஒட்ட வேண்டும் என்பதில் காட்டுவதில்லை என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இப்போ மனைவி அன்பை எதிர்பார்ப்பாள், கணவன் இந்த அன்பை கொடுத்தால் மனைவி அன்புக்கு அடிமை. அதுக்கு பிறகு நீங்கள் அந்த மனைவியிட்ட நிறைய சாதிக்கலாம். இப்போ வார்த்தைகளில் அன்பு, அவளை அன்பாக பார்க்க வேண்டும், அவளை அன்பாக பேச வேண்டும், அவளோடு அன்பாக பேச வேண்டும், அவளோடு அன்பாக நடக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமாருடைய மடியில் அடிக்கடி தூங்குவார்கள். சில நேரங்களில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மடியில் போய் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தலையை வைத்து தூங்குவார்கள், அல்லது சும்மா தலையை வைத்துட்டு இருப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தலை சீவி விடுவார்கள். எந்த ஃபேமிலிக்குள்ளே இதை பார்க்குறோம்? நம்ம திருமணம் முடித்து ஒரு மாதம் 2 மாதத்துக்கு இப்படி இருக்கலாம் சில ஃபேமிலியில். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நான் பேசுகிற இந்த வரலாறு, இந்த சீரா 53வது வயதுக்கு பிறகுள்ள சீரா. ஆனால் நம்ம 25 வயதில் திருமணம் முடிக்கிறோம், 26 வயது வரைக்கும் இருக்கலாம் சில நேரம் இந்த நிலை. அதுக்கு பிறகு நீ யாரோ நான் யாரோ. எனவே ஒரு பெண்ணுடைய மிக முக்கியமான எதிர்பார்ப்பு வந்து கணவனிடம் அன்பை அவள் எதிர்பார்க்கிறாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மடியில் தூங்குகிறார்கள். அடுத்ததாக பாருங்க, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியை மகிழ்விப்பதற்காக அவள் வாய் வைத்து குடித்த இடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய் வைத்து குடிக்கிறார்கள். ஒரு பாத்திரத்தில், ஒரு கிளாஸில் அல்லது ஒரு கப்பில் மனைவி தண்ணீர் குடித்து விட்டு அல்லது பால் குடித்து விட்டு வைத்தால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாத்திரத்தை எடுத்து மனைவிக்கு தெரியக்கூடிய முறையிலே எடுத்து அவர் வாய் வைத்த இடத்தை தேடி அந்த இடத்தில் வாய் வைத்து குடிக்கிறார்கள். அதே போல அவர்கள் சாப்பிட்டு விட்டு வைக்கக்கூடிய உணவை எடுத்து மனைவி வாய் வைத்த இடத்தில் வாய் வைத்து சாப்பிடுகிறார்கள்.
பாருங்க, நோன்போடு இருக்கும்போது மனைவியை முத்தமிடுகிறார்கள். நம்ம சட்டம் என்ன பேசுகிறோம் என்றால், நோன்போடு முத்தமிட்டால் நோன்பு முறியுமா இல்லையா, இந்த ஃபிக்ஹை பேசுகிறோம். ஒலுவோடு இருக்கும்போது மனைவியை முத்தமிடுவது ஒலுவை முறிக்குமா இல்லையா என்கிற ஃபிக்ஹை பேசுகிறோம். ஆனால் இதிலே உள்ள ஃபிக்ஹுல் உஸ்ராவை மறந்துவிட்டோம், குடும்பவியலை மறந்துவிட்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே கொடுத்த முத்தங்கள் எதுவும் காமத்தோடு அல்லது ஒரு இச்சையோடு கொடுத்த முத்தங்கள் அல்ல. நோன்போடு கொடுத்த முத்தம் வந்து அன்போடு கலந்த முத்தம். தொழுகைக்கு போகும்போது கொடுத்து விட்டு போன முத்தம் வந்து அன்போடு கலந்த முத்தம். இதை பெண்கள் எதிர்பார்க்கிறார்கள், மனைவிமார் எதிர்பார்க்கிறார்கள். இதை மனைவிக்கு கணவன் கொடுத்தால் அந்த மனைவி இவனுக்கு சுவர்க்கமாக மாறுவாள்.